ஏசாயா 59:15 நீங்கள் கவனிச்சா மட்டும் போதும். சத்தியம் தள்ளுபடி ஆயிட்டு, சத்தியத்தையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்போ வாழ்ந்த மக்கள். பொல்லாப்பை விட்டு விலகிறவன் கொள்ளையாகிறான். இதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனம் உள்ளவராகிறார். ஒருவரும் இல்லை என்று கண்டு. எப்படி? விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் சில பேர் சொல்றாங்க இல்லையா, திறப்பின் வாசல் நாங்கள் வந்து திறப்பின் விண்ணப்பம் பண்றோம் தேவனை நோக்கி. அதான் சொல்றாரு, விண்ணப்பம் பண்றவன் ஒருவருமே இல்லையா. நல்லவன் இருக்கிறானா அவனையும் சூறையாடிட்டு போயிடுறாங்களாம். விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் சொல்லுங்க, அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிகட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். தம்முடைய சத்துருக்களினிடத்தில் உக்கிரத்தை சரிகட்டி தம்முடைய பகைஞர்களுக்கு தக்க பலனையும் தீர்வுகளுக்கு தக்க பலனையும் சரி கட்டுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். மேலே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாக போயிட்டு சத்தியம் தள்ளுபடி ஆயிட்டு அப்படின்னா மனுஷங்க நியாயமாக நடத்துறது கிடையாது, மக்களை கொடுமைப்படுத்துறாங்க, சத்தியம் தள்ளுபடி ஆயிட்டு இவங்களை காப்பாத்துறதுக்கு எங்களை காப்பாத்துறதுக்கு யார் வருவா, இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் பிறந்து வருவாரான்னு சொன்ன டைலாக்கும் இங்கேருந்தான் வந்துச்சு. உங்களெல்லாம் காப்பாத்துறது, உங்களெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தன் பிறந்து வருவான்டான்னு உண்மையிலே அது ஏசப்பா பற்றி சொன்னதான். இவங்க சினிமாவில் வச்சு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆமாம், எல்லாரையும் ரட்சிப்பதற்காக பிசாசுனுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்காக ஒருத்தர் பிறந்து வந்தார். அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்பொழுது இப்படிலாம் இருக்கு, நான் பலம் செய்வேன் பலம் செய்வேன்னு சொன்னார் இல்லையா? அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். 20வது வசனம், மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திருப்புகிறதற்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். கையை தட்டி என்னவா, மீட்பர் தான் வருவாராம். வந்து இப்படி இருக்கிறவங்களை இந்த சிறையிருப்புல இருந்து திருப்புவாராம். சொல்லுங்க, உங்களுக்காகவும் எனக்காகவும் திறப்புல நின்றது இயேசு கிறிஸ்து ஒருவரே. உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்களையும் என்னையும் நம் பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்காக இறங்கி வந்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அப்போ இப்படி இருக்கும்போது ஏன் உலகம் அழியுது? ஏசப்பா அவங்கள ஏன் காப்பாற்றலை? ஆமாம், அது அவர்கிட்ட தான் கேட்கணும். உங்களை காப்பாத்துறாரா? ஆமாம். வசனம் என்ன சொல்லுது? உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? விழுவாங்கன்னு அர்த்தம். இது கூட தெரியாதா? புரியுதா? பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது ஒன்னே அணுகாதுன்னு தான் சொல்லியிருக்கிறார். எது தேவை? நம்மளை அணுகாது. அப்போ தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டாம். மக்களை குறித்த பாரம் இல்லையா? மக்களை குறித்த பாரம் தான் மனம் திரும்புன்னுறேன். ஏசப்பா என்ன சொன்னாரு? மக்களை குறித்து பாரம் தான் ஜெபிங்கன்னு சொன்னாரா? மனம் திரும்புன்னு சொன்னார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொன்னார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, நீ உன் வீட்டாரை ரட்சிக்கப்படுவீர்கள். சொந்த வீட்டையே காப்பாற்ற வக்கில்ல, இல்லை நம்ம திறப்புல நின்று மக்களை காப்பாற்ற போறோமா? எத்தனை புரியுது? என்ன பொறுத்து இப்படி சொல்றீங்க? உண்மையை சொன்னேன், நம்ம பாஷையில சொன்னேன். சொல்லுங்க, என் சொந்த வெட்டியே ரசிக்கிறதுக்கு எனக்கு வக்கு இல்லை, நான்லாம் தேசத்துக்காக திறப்புல நின்று என்னத்தை சாதிக்க போறேன்? இன்னையிலேருந்து நான் மனம் திரும்புறேன், ஏசப்பா விசுவாசிக்கிறேன், டிவி பார்க்காம சீரியல் பார்க்காம நேரத்தை வீணா ஓட்டாம கிடைக்கிற நேரம் எல்லாம் அவருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அவர் மேலே என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்றதுக்கு நான் அவரிடத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். ஆமா, என் குடும்பத்தை என் மூலமாய் அநேகரை தேவன் ரட்சிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்ப புரியுதா? ஆமா, கர்த்தர் நல்ல வேதம் சொல்லுது, தேவன் சொன்னது. ஆமென். நீங்க பிரசங்கம் பண்ணுங்கன்னு தான் சொன்னார். ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லுங்க, வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கன்னு தான் சொன்னார். எத்தனை பேர் புரியுது? ஆமென். நீங்க அதை விட்டுட்டு வாங்க ஜெபிக்கலாம் வாங்க ஜெபிக்கலாம்னு சேர்ந்து சேர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. ஜெபிக்கிறது நல்லது, ஜெபத்தை தனியா பண்ணணும், ஜெபிச்சுக்கிட்டு போய் சுவிசேஷம் அறிவிக்கணும். எத்தனை பேர் புரியுது? இதான் ரூல்ஸ், இதான் உண்மைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீசர்கள் ஊழியம் போறதுக்கு முன்னாடி அவர்கள் ஜெபத்திலும் உபதேசத்திலும் தரித்திருந்தார்கள். கையை தட்டி அப்படிதான் வசனம் சொல்லுது. பேதுரு சொல்றார், நாங்க ஜெபம் பண்ணுவதிலும் உபதேசிக்கிறதிலும் தான் தரித்திருப்போம், இதுக்கு தான் நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம், பந்தி விசாரணை செய்யறதுக்கு வேற ஆளை நியமிச்சுக்காங்க அப்படின்னாங்க. எத்தனை பேர் புரியுது? சீசர்கள் தேவ சமூகத்தில் ஜெபித்தார்கள், அவர்கள் பிரசங்கித்தார்கள், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள், வியாதிஸ்தர்களை சுகப்படுத்தினார்கள், மரித்தோரை எழுப்பினார்கள், ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். முடவனை எழுப்பிட்டான், என் ஊரே திரண்டு நிற்குது, ஒரு கூட்டம் எதுக்குது, ஒரு கூட்டம் நம்புது. அந்த சுகமானவன் அவர்கள் பக்கத்தில் சாட்சியாக இருந்தபடினால் ஜனங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எதிர்த்தவர்கள் அவர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஏனென்றால் ஒருத்தர் சாட்சியா விட்னஸ் இருக்கிறான், இவர்களால் சுகப்படுத்தப்பட்டவன், பிறவி முடவன். எத்தனை பேர் புரியுது? அதனாலதான் சொல்றேன். ஆமேன். எனக்கு அன்பானவர்கள், மோசம் போகாதீங்க. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பமாய் ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புவோம், நமக்குள்ள இருக்கிற குறைகள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். கர்த்தர் நல்லவர். God bless you. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும், அது சரீர பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சமாதான குறைவில் இருக்கலாம், எல்லாவற்றிலிருந்தும் உங்கள் இரட்சகர் உங்களை ரட்சிப்பார், உங்கள் மீட்பர் உங்களை மீட்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கையை தட்டி சத்தமாக விசுவாசிக்கிறவங்க மட்டும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. God bless you. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.